வணக்கம். செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நமக்கு அன்னன்னைக்கு கிடைக்கிற செய்திகள், பெரும்பாலான செய்திகள் ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு கட்டமைப்பு மூலம் நமக்கு வந்து சேருது. அந்த தவறான கட்டமைப்பை நீக்கி அவற்றின் உண்மைத்தன்மையை வெளிக்கொணரும் ஒரு முயற்சி தான் இந்த செய்தி மூலம். இதுல இன்னைக்கு நான் ராமானுஜம் மற்றும் என் நண்பர் ரவிசங்கர் ரெண்டு பேரும் உங்களுக்கு சில செய்திகளை சமர்ப்பிக்க இருக்கிறோம். முதல்ல ஒரு வரி செய்திகள், ஒரு 3 செய்தி நான் கொடுக்கிறேன். அப்புறம் நண்பர் அது மிச்சம் இருக்கிற 3 செய்தி கொடுப்பார் உங்களுக்கு. முதல் செய்தி, இந்த POK எனப்படும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பாகிஸ்தான் நிர்வாகத்தில் போலீஸ் அத்துமீறல்களை கண்டித்தும் இந்தியாவுடன் இணைய ஆதரவு தெரிவித்தும் மக்களின் போராட்டம் தீவிரமடைகிறது. மக்கள் தெருவுக்கு வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்திக்கு வந்து போலீஸ் வாகனங்கள் தீ வைக்கப்பட்டன. ஒரு போலீஸ் உதவி கமிஷனர் அடித்து கொல்லப்பட்டார். ரெண்டாவது செய்தி, ஒரு சிறந்த ஆரூடம் கெஜ்ரிவால் கொடுத்திருக்காரு. ஜூன் 4ஆம் தேதி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஜூன் 5ஆம் தேதி திகாரில் இருந்து நான் விடுதலை ஆவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு தூரம் இந்த ஆரூடம் பலிக்குதுன்னு பார்க்கலாம். மூணாவது, பாலியல் புகாருக்கு ஆளான கவர்னர் ஆனந்த் போஸ், மேற்கு வங்க கவர்னர், அவர் ஏன் இன்னும் ராஜினாமா செய்யல? அவரை ஏன் ராஜினாமா செய்ய சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சொல்லவில்லை? இது பாஜகவின் பெண் விரோத மனப்பான்மை காட்டுகிறது அப்படின்னு மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஓ,
சார், நீங்க அடுத்த 3 குறுஞ்செய்திகளை சொல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவிசங்கர். அடுத்த 3 குறுஞ்செய்திகளை நான் படிக்கிறேன். முதல்வர் கேஜ்ரிவாலின் இல்லத்தில் AAP MP MLA Swati Maliwal தாக்கப்பட்டாரா? டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லத்தில் தான் தாக்கப்பட்டதாக ஆம் ஆத்மி MP Swathi Maliwal புகார் அளித்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லத்தில் தான் தாக்கப்பட்டதாகவும் ஆம் ஆத்மி கெஜ்ரிவாலின் தனி உதவியாளராக இருந்த விபவ் குமார் தன்னை தாக்கியதாக புகார் அளித்துள்ளார் சுவாதி மாலிவால். இந்நிலையில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் இல்லத்திற்கு நேரில் சென்று டெல்லி காவல்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். என்னுடைய அடுத்த ஒருவரி செய்திகள்.
வெறுக்கத்தக்க பேச்சுக்கள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக FIR பதிவு செய்ய கோரிய மனுவை டெல்லி உயர் நீதிமன்றம் நிராகரித்தது. கடந்த மாதம் ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசத்தில் பிரதமர் ஆற்றிய உரைகளை இந்த மனு குறிப்பிடுகிறது. இது பாஜக தலைவர் JP நட்டாவின் ட்வீட்டுகளையும் ஏப்ரல் 27 அன்று இமாச்சல பிரதேசத்தில் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் ஆற்றிய உரையும் குறிக்கிறது. லோக்சபா தேர்தலின் போது மாதிரி நடத்தை விதிகளை மீறி வகுப்பு ரீதியாக பிளவுபடுத்தும் பேச்சுக்களை பேசியதாக கூறப்படும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிற வேட்பாளர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரிய மனுவை டெல்லி உயர் நீதிமன்றம் திங்கட்கிழமை நிராகரித்தது. ஆறாவது செய்தி, மத்திய பிரதேசத்தில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஒருவர் திடீரென்று தனது வேட்பு மனுவை வாபஸ் பெற்றுவிட்டு பாஜகவில் இணைந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தூரில் காங்கிரஸ் சார்பில் அக்ஷய் பாம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். அங்கே வரும் மே 13ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. வாக்குப்பதிவுக்கு சில நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அக்ஷய பாம் திடீரென பாஜகவில் ஐக்கியமாகி உள்ளார். இதை காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. நீங்க அடுத்து படிங்க சார்.
அடுத்த செய்தி, ஹைதராபாத் லோக்சபா எலெக்ஷன் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. அங்க AIMIM கட்சி சார்பில் அசதுத்தீன் ஓவைசியும் பாஜக சார்பில் மாதவி லதா அவங்களும் போட்டியிடுறாங்க. அந்த போன தடவை நம்ம ஒரு செய்தி மூலத்துல டிஸ்கஸ் பண்ணினோம், கடந்த கால தேர்தல்களில் ஹைதராபாத்ல இந்த புர்கா அணிந்த இஸ்லாமிய பெண்கள் பல பேரை யூஸ் பண்ணி இவங்க கள்ள ஓட்டு போட்டிருக்கிறதா பாஜகவுக்கு நிறைய புகார் வந்தது. அதனால பாஜகவின் மைனாரிட்டி மோர்ச்சா பெண்கள் அணி ஒவ்வொரு பூத்துலயும் இந்த தடவை ரொம்ப விஜிலண்டா செக் பண்றாங்க. இந்த பர்டிகுலர் மலக்பேட் அப்படின்னு ஒரு வாக்குச்சாவடி ஹைதராபாத்ல, அங்க வரிசையில நின்று கொண்டிருந்த இஸ்லாமிய பெண்கள்கிட்டக்க அந்த பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் Madhavi Latha, she's a popular figure அந்த ஹைதராபாத்ல, நிறைய அறக்கட்டளை மூலம் நிறைய இஸ்லாமியர்களுக்கு சேவை பண்ணியிருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ரொம்ப பொலைட்டா அவங்களோட பேசி புர்காவை நீக்கி அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கிற போட்டோவையும் அவங்களையும் செக் பண்ணியிருக்காங்க. அது வந்து யாரும் வாக்காளர்கள் யாரும் அப்ஜெக்ட் பண்ணல.
ஒரு தப்பு இல்லை.
ஆனா ஏன்னா இவங்க வந்து காவல்துறை வேணுமென்னே அதை வந்து ஓவர்லுக் பண்ணினாங்களா இல்ல தேவர் அண்டர் பிரஷரான்னு தெரியல. அவங்க ஒழுங்கா பண்ணியிருந்தா இவங்க செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இவங்க போய் செக் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கிற அந்த வாக்களிக்க வந்த பெண்கள் கூட எதுவும் ஒண்ணும் சொல்லல. ஆனா அந்த AIMIM கட்சிக்காரங்க வந்து இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ட்டு அந்த ஊர்ல இருக்கிற அந்த ஹைதராபாத் ஆட்சியர் ரொனால்டு ரோஸ் அப்படிங்கிறவர் இவங்க மேல அந்த மலக்பேட் காவல் நிலையத்துல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இவங்க ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆஸ் அ கேண்டிடேட் எனக்கு எல்லா ரைட்டும் இருக்கு, நான் வந்து தவறு நடக்காம இருக்கிற ஒரு சிறிய முயற்சி தான் இது, நான் எந்த விதமான குழப்பத்தையும் அங்க பண்ணல, இவங்க வந்து வேணும்னே எனக்கு வந்து ஒரு குழப்பத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்தணுங்கிறதுக்காக, ஏன்னா ஏற்கனவே அந்த ராமநவமி போது இவங்க அம்பு விட்டாங்க ஃபேசிங் டுவர்ட்ஸ் the sky, அதை ஒரு இஷ்யூ ஆக்கி அதை பாருங்க அந்த இடத்துல ஒரு மசூதி இருக்கு, இவங்க மசூதி மேலதான் அம்பு விடுறாங்க அப்படின்னு பெருசா சொல்லியிருந்தாங்க. சோ இந்த தடவை she is ready to face. Sir நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
என்னுடைய அடுத்த செய்தி, ஒரு நல்லெண்ண சைகையில், அதாவது friendly gesture with a good intention, மாலத்தீவு அரசாங்கத்தின் சிறப்பு கோரிக்கையின் பேரில் மேலும் ஒரு வருடத்திற்கு 50 மில்லியன் அமெரிக்க டாலர் கருவூல மசோதாவை மாற்றுவதன் மூலம் மாலத்தீவு அரசாங்கத்திற்கு முக்கிய பட்ஜெட் ஆதரவை வழங்க இந்தியா முடிவு செய்துள்ளது என்று இன்னைக்கு சொல்லிருக்காங்க. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு சீன சார்பு தலைவரான 6 மாதங்களுக்கு முன் பதவியேற்றதில் இருந்து இருதரப்பு உறவுகள் மாலத்தீவுக்கு இந்தியாவுக்கும் நடுவுல அந்த அளவுக்கு உறவுகள் சுமூகமாக இல்லை. இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்தியா இன்னைக்கு இவங்களுக்கு இன்னொரு ஒரு வருஷத்துக்கு 50 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு கிரெடிட் லைனை ரெனியூ பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மாலத்தீவு அரசு, ஆமா, இதுதான் இந்தியா.
அதுதான் இந்தியா.
அதாவது நம்மை நம்பி இருக்கு
பகைவனுக்கு அருள்வாய்.
கண்டிப்பா. இதுக்கு அவங்க மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா ஜமீர் அவர் என்ன ட்வீட் பண்றார், 50 மில்லியன் அமெரிக்கன் டாலர் கருவூல மசோதாவை மாலத்தீவிற்கு மாற்றி அமைத்ததற்காக, அதாவது ரெனியூ பண்ணதற்காக டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது மாலத்தீவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான நீண்டகால நட்பை குறிக்கும் நல்லெண்ணத்தின் உண்மையான சைகை அப்படின்னு சொல்லிருக்காங்க.
மே 8லேருந்து 10 வரைக்கும் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ இருதரப்பு பயணத்தின் போது வெளியுறவு அமைச்சர், மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் மூசா ஜமீர் இந்த ரெனியூவல் விஷயமா, அதாவது இவங்களுக்கு கொடுத்த கிரெடிட் ஃபெசிலிட்டி $50 மில்லியன் முடியாது, அது இன்னொரு ஒரு வருஷத்துக்கு ரெனியூ பண்ணி கொடுங்க அப்படின்னு அவர் ரெக்வஸ்ட் பண்ணாரு. அந்த ரெக்வஸ்ட் பேர்ல இன்னைக்கு இந்திய அரசாங்கமும் அதை மாலத்தீவினுடைய பொருளாதார அடிப்படையை கருத்தில் கொண்டு ஒரு நல்லெண்ண அடிப்படையில் அதை ரெனியூ பண்ணி கொடுத்துருக்கு. இந்த இந்திய அரசின் உதவி ஏராளமான உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் உயர்தாக்கு சமூக மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இது மானிய உதவியாக குறிப்பிடத்தக்க பகுதியை கொண்டுள்ளது. மாலத்தீவில் இந்தியாவின் உதவி திட்டங்களை ரொம்ப அதிகமாக சீக்கிரமா பண்ணணும் அப்படின்ட்டு அதில் ரொம்ப முயற்சியெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த மாலத்தீவு அரசாங்கமும். இதை கருத்தில் கொண்டு இந்தியாவும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் அவங்க இந்தியா எந்தெந்த உதவி செஞ்சு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்களோ அது இந்தியாவும் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த $50 மில்லியன் கிரெடிட் லைன், அதாவது பண உதவியை இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இந்தியா ரெனியூ பண்றதுக்கு. இதான் சார் இந்த செய்தி. ஓகே, ஸோ நன்றி
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். Thank you.